Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் மேசராசியில் பிறந்தவங்களுக்கு ஜூன் மாதம் 2024 வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற பொது பலனை இப்போ பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுக்கெல்லாம் தெரியும், உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான். அவர் பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் உங்கள் ராசியிலே சஞ்சரிச்சிட்ருக்கார் இந்த மாதம். அது மட்டுமல்ல, அவர் அஸ்வினி பரணி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த மாதம் உங்களுக்கு சிறப்புன்னு தான் சொல்லணும். குறிப்பாக உங்கள் கையில் பணம், தனம், பொருள் இருக்கும். பண வரவு ஓரளவுக்கு நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். நீங்கள் யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாரிச்சிட்ருக்கீங்களோ உங்களுக்கு நல்ல வருமானங்கள் இந்த மாதம் இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே இந்த மாதம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஏன்னா உங்கள் முயற்சி ஸ்தானத்தில் சூரியன் இருப்பார். 12ஆம் தேதிக்கு அப்புறம் சுக்கிரன், புதன், அத்தனை கிரகங்களும் அங்கே இருப்பாங்க. ஆக நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள், நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் சாதகமாக இருக்கும். ரொம்ப நாளாக ஏதாவது ஒரு செய்தியோ தகவல்களையோ எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் அதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அந்த காரியங்கள் அத்தனையும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சாதகமாக அமையும். அது இல்லாமல் ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்க, அதுக்கப்புறம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு அல்லது நீங்கள் அந்த காம்படிட்டிவ் எக்ஸாமில் ஜெயிப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இருக்குது. உங்களை நீங்கள் பெரிய லெவலில் டெவலப் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இந்த மாதம் இருக்குது. என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாமே நடக்கும். அதற்கான சோர்சஸ் இந்த மாதம் கிரக நிலைகள் உங்களுக்கு கொடுக்கும். எல்லா விதமான உறவுகளும் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் சாதகமாக இருப்பாங்க. குறிப்பாக இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய உறவுகளால் உங்களுக்கு நற்பலன்கள் உண்டு. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்களால் நன்மைகள் ஏற்படும். உங்களை நீங்கள் பெரிய லெவலில் டெவலப் பண்ணுறதுக்கான காலங்கள் இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. எதிர்பாராத பயணம் இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் சிறு தொழில் பண்ணுறீங்க, சுய தொழில் பண்ணிகிட்ருக்கீங்க, வீட்டில் வச்சு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க, குறிப்பாக ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸ் உங்களுக்கு சாதகமாக இருப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அது மட்டுமல்ல, உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பரவாயில்ல. அதே இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய கெரியரில், உங்களுடைய ஜாபில் நீங்கள் என்ன அச்சீவ்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாமே ஓரளவுக்கு உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நல்லாவே இருக்குது. யாரெல்லாம் வேலையில் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ உங்களுக்கான ரெகக்னைஸ் இந்த மாதம் இருக்குது. வேலையில் ரெகக்னைஸ் மட்டும் இல்லை, எந்த அளவுக்கு நீங்கள் வந்து மற்றவங்களோட கோஆப்ரேட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் இருக்குது. பெரிய லெவலில் இன்க்ரிமெண்ட்டை எதிர்பார்த்தீங்கன்னா அது அமையும்.
வேறு ஏதாவது ப்ரொமோஷனை எதிர்பார்த்துட்ருக்கீங்கன்னா உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இந்த மாதம் இருக்குது. வேறு ஏதாவது மானிட்டரி சோர்ஸஸ் நீங்கள் எதிர்பார்த்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அதுவும் அமையும். இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் உங்களுடைய வேலையில் பிரச்சனை இல்லைனாலும் கூட உங்களுடைய 8ஆம் இடத்த குருவும் சனி பகவானும் சேர்ந்து பார்க்கறதுனால கொஞ்சம் எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும். இது இந்த மாதத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது பெரிய லெவலில் லோன் அப்ளை பண்ணியிருக்கேன், கடன் கேட்டிருக்கேன், அல்லது கடன் கிடைக்குமானா கண்டிப்பாக கடன் கிடைக்கும். நீங்கள் என்ன காரண காரியத்திற்காக கடன் வாங்குறீங்களோ அதெல்லாமே ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு கைகூடி வரும் அந்த காரியங்கள் அத்தனையும் இதெல்லாமே இந்த மாதம் பாசிபிலிட்டிஸாக இருக்குது. நான் முதல்ல சொன்ன மாதிரி ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதியிருந்தாலும் சரி நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. உங்களுக்கு ஏதாவது வழக்குகள் இருக்குது அப்படின்னா அந்த வழக்குகள்லேருந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்புகள் இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது பெரிய லெவலில் உங்களுடைய எதிரிகள், நேரடியான மறைமுகமான எதிரிகள் யாராக இருந்தாலும் அவர்களை நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இருந்துக்கிட்டே இருக்குது. ரொம்ப நாளாக வீட்டில் நல்ல வேலையாட்கள் எதிர்பார்த்துட்ருக்கேன், ஆஃபீஸில் வீட்டில் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த வேலையாட்கள் கிடைப்பாங்க. வீட்டில் ரொம்ப நாளாக வளர்ப்பு பிராணிகள் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு இந்த மாதம் அதற்கான சோர்சஸ் நிறையா இருக்குது. இதெல்லாமே இருந்தால் கூட இந்த மாதம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கவனம். ஸோ இந்த மாதத்தில் யாருக்கெல்லாம் பேக் பண்ணும், பேக் ஷோல்டரில் ப்ராப்ளம், அப்டமனில் பிரச்சனைகள், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளங்கள் இதெல்லாமே பெரிய லெவலில் அக்ரவேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. ஸோ அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. நான் பெரிய லெவலில் கடன் வாங்கியிருக்கேன், லோன் வாங்கியிருக்கேன், வட்டி கட்டிகிட்டு இருக்கேன், இஎம்ஐ அதிகமாக இருக்குது அப்படிங்கிறவங்க ஹெல்த்தை பற்றி பெருசாக ஒன்றும் பயப்பட வேண்டாம். ஒருவேளை இதெல்லாம் கம்மியாக இருக்குங்கிறவங்க ஏதாவது லோனை கிரியேட் பண்ணுங்கள், கடனை வாங்குங்க. இது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ரொம்ப நாளாக கிட்ஸ் குழந்தைக்காக எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உங்களுக்கு அமையும். ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கேன் குழந்தைக்காக அப்படிங்கிறவங்களுக்கும் உங்களுடைய ட்ரீட்மெண்ட் ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதம் நீங்கள் ஏதாவது சிறு தொழில் பண்ணுறீங்க அல்லது பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய பிஸ்னஸ் ரொம்ப நல்லாவே இருக்கும்னு தான் சொல்லணும். அதோட நீங்கள் ஏதாவது கூட்டு சேர்ந்து பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறவங்களுக்கும் போத்தார் சைடு நீங்களும் சரி உங்கள் பார்ட்னரும் சரி நல்ல வருமானத்தையும் சம்பாத்தியத்தையும் அடைவதற்கான சூழ்நிலைகள் கிரக நிலைகள் இந்த மாதம் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே உங்களுடைய மன வாழ்க்கை இந்த மாதம் ஓரளவுக்கு மகிழ்ச்சி சந்தோஷகரமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. யாருக்கெல்லாம் ரொம்ப நாளாக டிலே ஆகிட்டுருக்கு மேரேஜ் அல்லது இது வரைக்கும் திருமணம் நடக்காமல் இருக்கிறவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான ஒரு சோர்சஸ் இந்த மாதம் கிரக ரீதியாக உங்களுக்கு உண்டு.
அது மட்டுமே அல்ல, இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெரிய லெவலில் ஒன்றுக்கும் மேற்பட்ட பிஸ்னஸ் அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட இடத்துல தொழில் பண்ணுவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உண்டு. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு அமையும். அது இல்லாமல் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நாளாக அவுட்ஸ்டாண்டிங் எதுவும் பணங்கள் வராமல் இருந்தால் இந்த மாதம் வரும். அது வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு உண்டு. நான் பாஸ்போர்ட் அப்ளை பண்ணியிருக்கேன், வீசா அப்ளை பண்ணியிருக்கேன், அது வரைக்கும் வராமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு அது வருவதற்கான வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் நிறையா இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய அரசியல் வாழ்க்கை மகிழ்ச்சி சந்தோஷகரமாக இருக்கும். உங்களுடைய எதிரிகளை நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதோடு நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா, எந்த கலைத்துறையிலாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதில் பாப்புலாரிட்டியாக உங்களுக்கு இருக்கும், பாப்புலாரிட்டி இருக்கும், பப்ளிசிட்டியில் பெரிய லெவலில் இருப்பீங்க. வருமானங்கள் உங்களுக்கு சம்பாத்தியங்கள் ஏர்னிங் அதில் அதிகமாக இருக்கும். புதுசாக ஏதாவது நியூ அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுறதுக்கான சோர்சஸ் உங்களுக்கு உருவாகும். இது எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் ஏதாவது ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா நீங்கள் அதில் ஜெயிப்பதற்கான விளையாட்டுத்துறையில் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் பெரிய லெவலில் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அல்லது ரேஸ், லாட்ரி, ஆன்லைன் பிஸ்னஸில் எதில் வேணாலும் ஓரளவுக்கு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். குறிப்பாக யாரெல்லாம் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, வேறு ஏதாவது டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு நினைக்கிறவங்க, கோல்டு பாண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஃபேவரபுளாக கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த நல்ல சேல்ஸ் இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே உங்களுடைய நட்பு வட்டாரத்தால் உங்களுக்கு நன்மை. குறிப்பாக உங்களுக்கு புது ஃப்ரெண்ட்ஷிப் செட் ஆவாங்க. உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. அது மட்டுமல்ல, உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் உங்களுக்கு இருந்தாங்கன்னா அவர்களால் நன்மை. இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறைய உண்டு. ஒருவேளை நீங்கள் கம்பெனி மாறணும், வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணுங்கிறவங்களுக்கும் அதுக்கான சுச்சுவேஷன் நிறைய இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள், குறிப்பாக நீங்கள் ஃபர்தராக ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறீங்கன்னா நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் முழுமுதற் கடவுள் விநாயகர் எங்கெல்லாம் இருக்காரோ அவரை தரிசனம் பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, நீங்கள் பிரம்மதேவருடைய வழிபாடு சிவன் கோயிலில் போய் பிரதானமாக பண்ணிட்டு வாங்க. இது எல்லாத்துக்கும் மேலே இந்த மாதம் முழுவதுமே துர்க்கையும் காளியும் வழிபாடு பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இன்னும் மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம் அமையும். உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.